Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் 1, அதாவது இந்த மாதம் முதல்ல நமக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸுங்க. அது என்னென்னா, கோல்டு இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்குங்க. கோல்டு மட்டும் இல்லை, சில்வரும் இன்றைக்கி விலை குறைஞ்சி கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட 160 ரூபாய் இன்றைக்கி விலை குறைஞ்சி ஒரு சவரன் 73,200 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. தங்கம் மட்டும் இல்லைங்க, வெள்ளிக்கும் கிலோவுக்கு 2000 ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. இந்த சூப்பர் டூப்பரான விலை குறைவு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு டெய்லியும் இந்த மாதிரி gold and silver rate update பண்ணுவேன். அது உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுத்த தங்கமான 24 கேரட் நேற்று 10,011 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த நிலையில் இன்னைக்கு 9,989 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. இது நேற்று ரேட்டை விட கிராமுக்கு 22 ரூபாய் விலை குறைஞ்சி இன்னைக்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. 8 கிராம் 79,912 ரூபாய்க்கு இன்னைக்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. இது நேற்று ரேட்டை விட 176 ரூபாய் 8 கிராமுக்கு விலை குறைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஆபரண தங்கமான 22 கேரட் நேற்று 9,170 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருந்த நிலையில் இன்னைக்கு கிராமுக்கு 20 ரூபாய் விலை குறைஞ்சி 9,150 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சவரன் 8 கிராம் நேற்று 73,360 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருந்த நிலையில் இன்னைக்கு ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட 160 ரூபாய் விலை குறைஞ்சி 73,200 ரூபாய்க்கு இன்னைக்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. நேற்று இன்னைக்கு கோல்டோட ரேட்டு இறங்கியிருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த 2 நாளில் மட்டும் ஒரு சவரனுக்கு 480 ரூபாய் விலை குறைஞ்சி கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப்பரான விலைக்குறைவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல்லே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம சில்வரோட ரேட் பார்க்கலாம். சில்வரும் இன்னைக்கு சூப்பரான விலை குறைவு இருக்குங்க. அது என்னென்னா, ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 2 ரூபாய் விலை குறைஞ்சி 123 ரூபாய்க்கு ஒரு கிராம் சில்வர் இன்னைக்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ஒரு கிலோவுக்கு 2000 ரூபாய் விலை குறைஞ்சி 1,23,000 ரூபாய்க்கு இன்னைக்கு ஒரு கிலோ வெள்ளி கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு evening gold and silver rate விலை அதிகமாக இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கான்னு இன்னைக்கு ஈவினிங் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.